Thaiveedu, April 2025. தலைப்பு: வாழ்வியலோடு பின்னி பிணைந்த கலையாக காமன் கூத்து. பகுதி 4. எழுதியவர் அருணாசலம் லட்சுமணன். வாசிப்பவர் ஜேமா. பிள்ளைகளின் தேவையை உணர்த்தும் உளவியலை மன்மதன் பாத்திரத்தினூடாக காமன் கூத்தில் வலியுறுத்துவதை அறியலாம். பருவ வயதில் ஒருவன் சுயமாக உழைப்பு முயற்சியில் ஈடுபட வேண்டியதன் அவசியத்தையும், திருமண வயதின் பின்னர் பிள்ளைகளுக்கு இல்லற உணர்ச்சி ஏற்படும் என்ற யதார்த்தத்தையும் காமன் கூத்தில் மதன் பாத்திரம் வெளிப்படுத்தி நிற்கிறது. இல்லறத்தில் நேரடியாக ஈடுபட போகின்றேன் என பெற்றோரிடம் ஒரு பிள்ளை எடுத்துச் சொல்ல முடியாத யதார்த்த நிலையில் நாரதர் பாத்திரம் ஊடாக அச்செய்தி ஊடுகடத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் பருவ வயதை அடைந்தவுடன் ஆற்ற வேண்டிய தேவைப்பாடுகளையும் இக்கூத்து எடுத்துரைக்கிறது. உழைப்புக்காக அர்ப்பணித்து வாழும் நிர்பந்தத்தில் தன் வாழ்க்கை படிமுறையின் பொறுப்புகளை பெற்றோர்களுக்கு காமன் வலியுறுத்துவதையும் இங்கு அறிய முடிகிறது. இக்கூத்தோடு முழுமையாக மலையக மக்கள் தன்னை ஈடுபடுத்துகின்ற நிலையில் குடும்ப வாழ்வின் படிமுறை வளர்ச்சியின் கடமைகளையும் பொறுப்புகளையும் உணர்ந்து கொள்ளலாம். பருவமடைந்த நிலையில் திருமணம் நிறைவு பெற்ற பின்னர் தம்பதியினர்களுக்கு பொறுப்புகள் சூழ்ந்து கொள்கின்றன. திருமணமான பின்னர் பெற்றோர்கள் உறவினர்களை அனுசரித்து நடக்கும் நிலை தம்பதியினருக்கு ஏற்படுகிறது. இதனையும் காமன் கூத்து வெளிப்படுத்தி நிற்கிறது. பிள்ளைகள் பிறந்தவுடன் அப்பிள்ளைகளின் தேவையை அறிந்து அவற்றை நிறைவு செய்யும் பொறுப்பு வாழ்க்கை படிம வளர்ச்சியில் அவசியமாகிறது. பருவமடைந்த பின்னர் பிள்ளைகளை வழிப்படுத்துவதிலும் பொருத்தமான வாழ்க்கை துணையை திருமணம் செய்து வைப்பதும் பெற்றோர்களின் தலையாய கடமையாகிறது. பருவமடைந்த பிள்ளைகள் அவருடைய விருப்பத்தினாலும் வாழ்க்கை துணையை தெரிவு செய்வதும் உண்டு. அவ்வாறான வாழ்க்கை துணை தெரிவில் முரண்பட்ட நிலைகளும் இடம்பெறுவதுண்டு. மாறாக பெற்றோர்கள் வரன் தேடி பிள்ளைகளுக்கான வாழ்க்கை துணையை தெரிவு செய்வதும் உண்டு. இவ்வாறான வரன் தேடலில் தரகர்களின் துணையும் அவசியமாகிறது. சில வேளைகளில் உறவினர்கள், நண்பர்களின் தொடர்பும் உதவியாக அமைவதுண்டு. இங்கு நாரதர் என்ற பாத்திரத்தினூடாக மதனுக்கான பெண்ணை தேடும் செயற்பாடு நகர்த்தப்படுகிறது. ரதியின் பாத்திர சிறப்பு பற்றி நாரதர் வாயிலாக அறிந்த விஷ்ணு தனது துணையுடன் இவ்விடயம் தொடர்பில் பகிர்ந்து கொள்ளும் சந்தர்ப்பமாக காமன் கூத்து அமைகிறது. நீண்ட கலந்துரையாடலின் பின்னர் ரதியின் தந்தையாகிய ஆதிசிவன் இருப்பிடம் நோக்கி விரைகிறார்கள். சிவன் குடும்பத்தாரின் உறவினர் என்ற வகையிலும் முறை ரீதியில் உள்ள பொருத்தப்பாட்டு தன்மையும் கவனத்திற்குரியதாகிறது. இவ்விடயம் தொடர்பான கதை நகர்வை பின்வரும் பாடலடிகள் எடுத்துரைக்கின்றன.
மன்மதற்கு கல்யாணம் மணம் செய்ய வேண்டுமென்று மாயவரும் லக்ஷ்மியும் மகிழ்ந்துமேதான் பேசினார்கள். இன்பமுள்ள போஜனங்கள் இசைவாக உண்ட பின்பு ஆதி கைலாசமதில் அரனிடத்தில் போவோமென்று காடு செடிகள் தாண்டி கடுக வழி நடந்தார்கள். வந்து புகுந்தார்கள் வரமளிக்கும் கைலாசம். போய் புகுந்தார்கள் பேரான கைலாசம். ஈஸ்வரரை கண்டுமப்போ சுவாமி மனம் மகிழ்ந்தார்கள். தேடி வருபவரை வரவேற்று உபசரிக்கும் பண்பினை இப்பாடலடி உணர்த்தி நிற்கிறது. விருந்தோம்பலின் அவசியத்தையும் வந்தவரை மதிக்கும் மானிட நெறிமுறையின் முக்கியத்துவத்தையும் காமன் கூத்து போதித்து நிற்கிறது. அதன் அடையாளமாக வந்தவர்களிடமும் முறையை கூறி அளவளவாவதும் வருகை தந்த விடயம் பற்றி வினா தொடுப்பதுடன் கதை நகர்கிறது. ஈஸ்வரனின் கேள்விக்கு பதில் கூற முனையும் விஷ்ணு தன் மகன் பற்றிய அறிமுகத்தை தனது மைத்துனருக்கு எடுத்து கூறுகிறார். தனது மருமகளான ரதிதேவியை தனது மகனுக்கு துணையாக்க சம்மதம் வேண்டி நிற்கிறார். பாடல் தொடரில் மன்மதன் பற்றிய அறிமுக வரிகள் இல்லை. ஆயினும் மதன் எனும் பாத்திரம் பற்றிய அறிமுகத்தை சபையோர் ஏலவே அறிந்துள்ளார்கள். ஆனாலும் நீர்கேளும் ஆதி பரமேஸ்வரரே, என் மகனுக்குன் மகளை இன்பமுடன் கேட்க வந்தேன் என்று சொல்லி மாயரும் இன்பமுடன் அவரும் கேட்டார். அப்போது ஈஸ்வரரும் அன்பாக தாரணேன் என்றார். அப்போது மாயவரும் அதிக சந்தோஷமானார். தேவர்களும் வானவரும் சேரவே தானழைத்து ஊரிலுள்ள உறப்பரம்பை உண்மையுடன் தானழைத்து ஜாதியுள்ள சம்பந்தம் தானுமிகு பேசலுற்றார். பரியங்கள் என்னவென்று பாங்குடனே கேட்கையிலே மைத்துனரை பார்த்து மப்போ மாயவனும் சொல்கிறார். திருமண பேச்சுவார்த்தையில் சீதனம் பற்றிய வெளிப்பாடுகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. அவ்வகையில் இக்கதை அம்சத்திலும் சீதனம் பற்றிய உரையாடல் கவனத்தை பெறுகின்றன. பொதுவாக தமிழர் சமுதாயத்தில் இருவழி சீதன ஏற்பாடுகள் குறித்த கவனம் பெறுகிறது. மணமகள் வீட்டார் தரப்பில் இருந்து மணமகனுக்கு சீதனம் வழங்கும் நடைமுறையே பின்பற்றப்படுகிறது. இவ்வாறு வழங்கப்படும் சீதனம் மணமக்களின் சிறப்பான வாழ்க்கைக்கு உதவுவதாக அமைகிறது. மாறாக பெண் வீட்டாருக்கு மணமகன் தரப்பினர் சீதனம் வழங்கி பெண்ணை பெற்றுக்கொள்ளும் வழமையும் தமிழர் சமூகத்தில் இருந்து வந்துள்ளன. பெண் வீட்டார் மணமகளுக்கு சீதனங்கள் வழங்கி மணமகனை தனது வீட்டில் இருந்து பிரித்து மணமகளோடு வாழ்வதற்கு வசதி ஏற்படுத்தி கொடுக்கும் நடைமுறை தற்போதும் பின்பற்றப்படுகிறது. இவ்விடயங்களை யதார்த்தபூர்வமாக காமன் கூத்து வெளிப்படுத்தி நிற்கிறது.
பரியம் ஒரு கோடி பாவையர்க்கு வேணுமென்றார், கண்ணிறைந்த ஆபரணம் கன்னிகைக்கு வேணுமென்றார். சரிகை புடவைகளும் சல்லா ரவிக்கைகளும் தங்க வளையல்களும் தனமிகுந்த ஒட்டியாணம் இத்தனையும் தான் கொடுத்தால் எங்கள் பெண்ணை தாரோம் என்றார். மேற்குறித்த அவதானத்தில் பெண் வீட்டார் தரப்பினர் மணமகன் வீட்டாரிடம் சீதனத்தை வினவும் முறையும் எடுத்துரைக்கப்படுகிறது. பெண் வீட்டாரின் கோரிக்கைக்கு அமைய மணமகன் வீட்டாரான விஷ்ணு தான் தருவதற்கு ஒப்புக்கொள்ளும் சீதனம் தொடர்பான முன்வைப்பு அவதானத்திற்குரியதாகும். இக்கூத்தில் திருமணத்தில் மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டி அதன் பின்னர் வேதியரால் நிகழ்த்தப்படும் சம்பிரதாய கிரியைகளில் இருவரும் பங்கெடுக்கின்றனர். இக்கிரியைகள் கவனத்தை பெறுகின்றன. அவ்வாறான கிரியைகளில் சம்மந்திகளை அமர வைத்து ஆற்றப்படும் கிரியைகள் கட்டாயமானதாகும். மணமகனின் பெற்றோர் தரப்பிலிருந்து மணமகளின் பெற்றோருக்கு வழங்கும் பால்குடி காசு தொடர்பான விடயம் முக்கியத்துவம் பெறுகிறது. அவ்விடயம் தொடர்பான ஒப்புதலை விஷ்ணு முன் வைக்கும் பாங்கும் பாடலில் இடம்பெறுகின்றமை அவதானத்திற்குரியதாகும். பெண் வீட்டார் சம்மதத்தின் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஆணின் தரப்பிலிருந்தே மேற்கொள்ளப்படும். திருமண பொருத்தம் தொடர்பான அவதானம் முனைப்பு பெறுகிறது. திருமணம் ஒன்று நிகழ்வதற்கு பொருத்தங்கள் பார்க்கும் நடைமுறை நீண்ட காலமாகவே பின்பற்றப்படுகிறது. சோதிட நடைமுறை என்பது மனித குலத்தினரால் தொடர்ச்சியாக அணுகப்படுகின்ற விடயமாகவே அமைகிறது. கிரகங்களுக்கிடையிலான புவியீர்ப்பு பற்றிய விசை தொடர்பிலான அறிவியல் செயற்பாட்டை தொடர்பு படுத்துகின்ற முனைப்பும் கவனத்திற்குரியது. ராசி நட்சத்திரம் ஆகியவற்றுக்கிடையிலான பொருத்தப்பாடுகள் பற்றிய அவதானங்களும் கருத்தில் கொள்ளப்படுகின்றன. உலகத்தை ஆக்கிரமித்துள்ள 0 தொடக்கம் 9 வரையிலான இலக்கங்களை கொண்டிருக்கின்ற வெளிப்பாடுகள் சோதிட உலகிலும் செல்வாக்கு செலுத்துவதை அறியலாம். அவ்வாறே உலகிலுள்ள எல்லா நாகரிகங்களிலும் சோதிட பொருத்தப்பாடு தொடர்பான நம்பிக்கைகள் கவனத்தை பெறுகின்றன. இவைகளை தவிர்ப்பது அறிவியல் முற்போக்குவாதம் என்ற கருத்து நிலைகளுக்கு அப்பால் இவ்விடயம் பற்றிய நம்பிக்கைகள் தவிர்க்க முடியாத அம்சங்களாகவும் நிலை பெற்றுள்ளன. இவ்வாறான பொருத்தங்களில் மாங்கல்யம் பொருத்தப்பாடு தொடர்பான நம்பிக்கை வலுவாக சமூகத்தினரால் கைக்கொள்ளப்படுகின்றமை கவனத்திற்குரியதாகும். அவ்விடயம் தொடர்பில் மதன் ரதிக்கு பொருத்தப்பாடு பலவீனமாக காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இச்சோதிட அணுகுமுறையில் ஒருவரின் கண்டங்கள் தொடர்பான எதிர்வு கூறல்கள் தொடர்பான பரீட்சார்த்தம் முக்கியம் பெறுகிறது. அவ்வகையில் மதனுக்கு ஏலவே நெருப்பில் கண்டம் தொடர்பான முன்வைப்பு இடம்பெற்றுள்ளது. மாங்கல்ய பொருத்தம் என்பது திருமணத்தில் பிரதானமாக கொள்ளப்படுகிறது. அப்பொருத்தம் சற்று பலவீன நிலை பெற்றுள்ளதை நாசுக்காக முன்வைப்பதையும் அறிய முடிகிறது.
அப்போது வேதியரும் அன்புடனே பார்க்கலுற்றார். வயிற்றுப் பொருத்தங்கள் கொஞ்சம் வலுவாயிருக்குதையா, கழுத்து பொருத்தங்கள் கனமாயிருக்குதையா, கயிறு பொருத்தங்கள் கொஞ்சம் கணவனுக்கு ஆகாது, அதற்கென்ன பேதமில்லை ஆண்டவனே பாருமென்றார். இப்படியாய் வேதியர்கள் இன்பமுடன் சொன்னார்கள். சோதிடத்தில் கிரக அம்சங்கள் பலவீனமாக இருக்கின்ற நிலையில் பரிகாரங்கள் குறித்த அவதானம் எடுத்துச் செல்லப்படுவதை அறியலாம். நம்பிக்கைதான் வாழ்க்கை என்போம். அவ்வகையில் பரிகார செயற்பாடுகள் மீதான செயற்பாடுகளும் கவனிக்கத்தக்கது. 1000 பொய்யை சொல்லியாவது கல்யாணத்தை செய்ய வேண்டும் என்ற பழமொழி பிரயோகத்தில் இருக்கிறது. இப்பழமொழியின் உண்மையான கருத்து நிலை 1000 பேருக்கு போய் சொல்லி கல்யாணம் செய்ய வேண்டும் என்பதாக அமைகிறது. இருந்த போதிலும் 1000 பொய்யை சொல்லியாவது கல்யாணத்தை செய்ய வேண்டும் என்ற கருத்து நிலையே பிரயோகத்தில் கை கொள்ளப்படுகின்றமை கவனிக்கத்தக்கது. அவ்வகையில் பிள்ளைகளின் திருமணம் குறித்து பெற்றோர்களின் சிந்தனையும் உற்றார் உறவினர்களின் அக்கறை உணர்வுகளும் கவனத்தில் கொள்ளப்படல் வேண்டும். இதன் முக்கியத்துவங்களையும் தேவைப்பாட்டையும் மலையக மக்களிடத்தே போதிக்கும் பணியிலும் இக்கூத்து நடைமுறை வெற்றி காண்கிறது. ஏட்டுக்கல்வி வாய்ப்பு குறைந்த நிலையிலும் இயற்கை வலியுறுத்தும் போதனையை சீராக கற்றுக்கொண்டவர்கள் என்ற வகையிலும் அறிவுலகம் நோக்கிய இம்மக்களின் கவனம் முக்கியத்துவம் பெறுகிறது. திருமண பொருத்தங்கள் பரீட்சித்து முகூர்த்த திகதியை தீர்மானிக்கும் வரையில் அனுபவசாலிகளின் பங்கேற்பும் ஆலோசனையும் கவனத்தில் கொள்ளப்படல் வேண்டியதாகும். தோட்டங்களில் திருமண ஏற்பாடுகளில் அனுபவமுள்ள ஓர் அணியினரின் பங்கேற்பு கட்டாயமாக இடம்பெறும். இக்குழுவின் பங்கேற்பானது இரு தரப்பினரில் எழும் முரண்பாட்டு சூழ்நிலையை நிவர்த்தி செய்து உடன்பாடான நிலைமையை ஏற்படுத்தும் நோக்கத்தை கொண்டது. இப்பிராயத்தனத்தின் ஊடாகவே மேற்குறித்த பழமொழியின் கருத்து நிலை தாக்கம் பெறுவதை உணர முடிகிறது. மலையக மக்களிடத்தே முகூர்த்த கால் ஊன்றும் நடைமுறை மிக நீண்ட நாட்களாகவே பின்பற்றப்பட்டு வருகிறது. திருமணம், ருதுசாந்தி விழா, கோயில் உற்சவங்கள், கூத்துக்கள் உட்பட கலை நிகழ்வுகளுக்கு முகூர்த்த கால் ஊன்றும் நடைமுறை அவசியமாக உணரப்படுகிறது. எந்த ஒரு சுப நிகழ்வையும் மங்களகரமான வகையில் தொடங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடனேயே நல்ல நேரம் பார்த்து தொடங்கும் வழக்கம் மலையக மக்களிடத்தே புழக்கத்தில் உள்ள விடயமாகிறது. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்ற கருத்து நிலையில் அதீத நம்பிக்கையோடு மிக அவதானமாக தொடக்க பணிகளை ஆற்றுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வாழை மரங்கள் வெட்டி வாசலிலே பந்தலிட்டார், தென்னை மரங்கள் வெட்டி தெருவெல்லாம் பந்தலிட்டார் என தொடங்கும் வரிகள் அழகியல் உணர்வோடு பந்தல் அமைக்கும் செயற்பாடுகளை சிறப்பிக்கின்றமை அவதானிக்கத்தக்கது. மலையக மக்களிடத்தில் பந்தல் அமைக்கும் அதனை அலங்கரிக்கும் நுட்பம், அழகியல் உணர்வுகள் மிக தனித்துவமாக விளங்குகிறது எனலாம். பிரயோகிக்கப்படும் பாடல்களில் பந்தல்களின் அழகியல் சிறப்பையும் அவற்றை வடிவமைக்கும் நுட்பங்களையும் காணலாம். காடுகளில் காணப்படும் இயற்கை தாவரங்களை, பூக்களை இனங்கண்டு அவற்றை எடுத்து வந்து பிரயோகிக்கும் நுட்பம் அலாதியானது. அத்திறனை வளர்ப்பதிலே இப்பாடல்களில் சித்தரிக்கப்படும் அழகியல் வெளிப்பாடுகள் தூண்டுதலாக அமைந்துள்ளமை கவனத்திற்குரியதாகும். தேவையான மரங்களை வழங்கும் நடைமுறை தோட்ட நிர்வாகங்களில் தற்போதும் பின்பற்றப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. காமன் கூத்து பாடல்களில் அழகியல் உணர்வோடு பந்தல் அமைக்கும் நுட்பங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இதன் தொடர்ச்சி நிலையில் மலையக மக்கள் தனித்துவ நாடகங்களை மேடையேற்றி அரங்குகளை அமைப்பதற்கான நுட்பங்களையும் வளர்த்து வந்துள்ளமையும் அறிய முடிகிறது. அலங்காரம் செய்யும் ஆற்றலை வளர்த்தெடுக்கும் பணியில் பின்வரும் பாடல் வரிகளும் கவனத்தை பெற்றதாக விளங்குகின்றன எனலாம். மல்லிகை முல்லைகளும் மலரால் அலங்கரித்தார், பட்டுகள் கட்டியேதான் பரிவாய் அலங்கரித்தார், ஆணி பொன்னாலேதான் அலங்கரித்தார். திருமணம் ஒன்றின் பூர்வாங்க ஏற்பாடுகள் குறித்த கவனம் எடுத்துரைக்கப்படுகிறது. திருமண மேடை நோக்கி மணமகனை அழைத்து வரும் வரையில் அலங்காரம் குறித்த கரிசனை கவனத்திற்குரியதாகும். மலையக தோட்டங்களில் திருமண நிகழ்வுக்கான ஏற்பாடுகளில் தோட்டத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒத்துழைக்கும் மனப்பாங்கு கொண்டவர்களாகவே காணப்படுகின்றனர். மணமகன் மணமகள் வீடுகளை சுத்திகரிப்பது முதல் அலங்கரிக்கும் செயற்பாடுகளில் அயலவர்களின் பங்கேற்பும் உறுதுணையாக அமையப்பெறும். பந்தலிடுதல், பந்தலை அலங்கரித்தல் செயற்பாடுகளில் இளைஞர் தொண்டர் அமைப்பினரின் பங்கேற்பு முழுமையாக கிடைக்கப்பெறும். திருமண அழைப்பிதழ்களில் தங்கள் வரவை இனிதே விரும்பும் குடும்பத்தாருடன் தோட்டத் தலைவர் முதல் தொண்டர் வரை என்ற வாசகம் கட்டாயமாக இணைக்கப்பட்டிருக்கும். குறித்த ஒரு வீட்டு தேவையில் முழு தோட்டத்தினரின் பங்கேற்பும் ஒத்துழைப்பும் கவனத்திற்குரியதாக விளங்கும். மணமகனை அலங்கரிக்கும் ஆற்றலை வளர்த்து கொண்டவர்களும் தோட்டங்களில் காணப்பட்டார்கள். ஆடை அலங்காரத்தில் தேர்ச்சி பெற்ற ஆளுமைகளும் காமன் கூத்து வளர்த்து வந்துள்ளது. அவ்வகையில் மன்மதன் எவ்வாறு அலங்கரிக்கப்படல் வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையிலும் பாடலடிகள் அமைந்துள்ளன. தமிழர் திருமணத்தில் நலங்கு என்ற நெறிமுறையும் அவசியத்திற்குரியதாக விளங்குகிறது. மதன் ரதி திருமண ஏற்பாட்டில் நலங்கின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதையும் காணலாம். வாசனை திரவியங்களின் பயன்பாடு குறித்த பதிவும் கவனிக்கத்தக்கது. அத்தர் என்ற வாசனை திரவியங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் பாடல்களில் பல இடங்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மன்மதனின் அலங்காரம் தொடர்பில் அமைந்த பாடல் வரிகளை நோக்குமிடத்து ஆபரண பயன்பாடு குறித்த சித்தரிப்புகளும் முக்கியத்துவம் பெறுகின்றன.
அத்தர் புழுகுனாலே மெத்த முழுக வைத்து அபரஞ்சி பட்டதினால் விபரீதமாய் துடைத்து ஐந்திரு நாமமிட்டு பச்சை தொங்கல் முருகு ஆணிப்பொன்னால் கடுகன் காணிகையாய் பூட்டி 10 விரலுக்கும் பசும்பொன்னால் மோதிரமாம் கையில் தங்க காப்புமிட்டு கனத்த மிஞ்சி தானணிந்தார் என்பதோடு காமன் கூத்தில் மன்மதனின் அடையாளம் தனித்துவமாக விளங்குகிறது. அத்தனித்துவ அடையாளத்தை வெளிப்படுத்தும் வகையில் மதனின் வேட உடைகள் அமைகின்றன. அவற்றை எடுத்துச் சொல்லும் வகையில் பின்வரும் பாடல் வரிகள் கவனத்தை பெறுகின்றன. ஆசையுடன் இருபுறத்தில் புஜகீர்த்தியும் தரித்து அகண்ட திருமார்பு தன்னில் துவண்ட முத்து மாலைகளும் தக்ஷா கடகமுடன் அக்ஷா கணையாழி அம்புய பாதமதில் கெம்பீர தண்டைகளும் என்றவாறு தொடர்கின்றன. இப்பாடல் வரிகளின் வலியுறுத்தலுக்கு அமையவே மதனின் தோற்றம் உருவகப்படுத்தப்படுகின்றமை கவனிக்கத்தக்கது. பொதுவாக திருமணங்களில் மணமகனுக்கான அலங்காரம் குறித்த முக்கியத்துவம் குறைவாக காணப்படுகின்ற நிலையில் மணமகளுக்கான அலங்காரம் குறித்த அவதானமே அதீத கவனத்தை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று மணப்பெண் அலங்காரத்தையும் வளர்ச்சி பெற்ற ஒரு துறையாகவே விளங்குகிறது. அத்தோடு நிபுணத்துவம் பொருந்திய ஓர் தொழிற்துறையாகவும் விளங்குகிறது. மணமகளான ரதிதேவியின் அலங்காரத்தின் நிலை குறித்து பின்வரும் பாடலடிகள் எடுத்துரைக்கின்றன. ஆதிசக்தி பார்வதியும் ஜோதிலக்ஷ்மி தேவியரும் ஆற்றில் ஜலமெடுத்து நெற்றியுடனே விடித்து அபரஞ்சி பட்டதினால் விபரீதமாய் துடைத்து நெத்திக்கு சுட்டி கட்டி நேர்விழிக்கு மைதீட்டி என தொடரும் பாடலடிகள் முகத்துக்கு போட வேண்டிய திரவியங்களுடன் உடல் அங்கங்களுக்கு போட வேண்டிய ஆபரணங்கள் உட்பட பட்டாடை குறித்தும் பாடல்கள் பேச விளைகின்றன. திருமண நிகழ்வில் இசைக்கருவிகளின் பயன்பாடு முக்கியத்துவம் பெறுகின்றன. தமிழர் இசை மரபில் பிரயோகிக்கப்பட்ட இசைக்கருவிகள் பற்றிய சித்தரிப்புகளும் அவதானத்திற்குரியதாகும். இக்கூத்தில் இத்தகைய இசைக்கருவிகள் பற்றிய அவதானம் எடுத்துரைக்கப்பட்ட போதிலும் தப்பிசை மாத்திரமே பிரதானமாக பிரயோகிக்கப்படுகின்றது. சால்ராவின் பங்கேற்பும் காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மாறாக கூத்தின் உள்ளடக்கத்தில் அமைந்த பாடல்களில் இசைக்கருவிகள் பற்றிய சித்தரிப்புகள் மீதான பிரயோகமும் கவனத்திற்குரியதாகும். ஆனை அமர்த்தி யானையின் மேல் பேரிகையும் அதிர்ந்து முழங்கிடவே குதிரையின் மேல் பேரிகையும் கொம்பு முழங்கிடவே தப்பட்டை மேளங்களும் தவில் முரசு நாகசுரம் முக்காலை யூதிவர எங்கும் முழங்கிடவே ஜெயபேரிகை தானும். மேற்குறித்த வரிகளில் பாரம்பரிய இசைக்கருவிகளான கொம்பு, தப்பட்டை, மேளம், தவில், முரசு, நாகசுரம், எக்காளை ஆகியவற்றை எடுத்துரைப்பது கவனத்திற்குரியதாகும்.
மணம் புரியும் மண்டபம் உற்றார் உறவினர் நண்பர்கள் நிறைந்ததாக இருக்கும். இங்கும் அவ்வாறுதான். மன்மதன் ரதிதேவியின் திருமணம் வைபவத்திலும் தேவர் சபையினரின் பங்கேற்பு குறித்த சித்தரிப்புகள் சிறப்பு பெறுகின்றன. இத்திருமண வைபவத்திற்கு தேவாதி தேவர்களினதும் திருமூர்த்திகளினதும் வரவு பற்றி எடுத்துரைக்கப்படுகின்றது. அவ்வாறே 48,000 நவரிஷிகளின் பங்கேற்பும் இந்திரன் தலைமையிலான தேவர் சபையினரின் பங்கேற்பும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக கதை பாடல் மரபு கூத்து வடிவிலான பிரயோகத்தில் மலையக மக்களால் அனுஷ்டிக்கப்படுகின்ற அதே வேளை இதுவரையில் அமைந்த உள்ளடக்கத்தை பெரும்பாலான தோட்டங்களில் பிரயோகிப்பது கிடையாது. காமன் ஊன்றுதல், காப்பு கட்டுதல் ஆகிய நிகழ்வுகளை பிரதானப்படுத்தியே காமன் கூத்து பயில் நிலைக்குரியதாக பிரயோகிக்கப்படுகிறது. அதனால் இதுவரையில் எடுத்துக்காட்டப்பட்ட பாடல்களில் பிரயோகத்தில் இல்லை என்பது கவலைக்குரியதாகும். தாலி கட்டுதல் நிகழ்வை தவிர்க்க இயலாது என்ற காரணத்தினால் காமன் கூத்து பிரதான நாளில் தாலி கட்டுதல் நிகழ்வோடு தொடங்கப்பெறுகிறது. பாடல்கள் பிரயோகத்தில் இல்லாத காரணத்தினால் ஏலவே குறிப்பிட்ட பாடல்களின் சித்தரிப்புகளை காட்சிப்படுத்தாமை, நிகழ்த்தாமை என்பன பலவீனமான அம்சங்களாகவே உணரப்படுகின்றன. மற்றும் ஓர் வரலாற்றை நிகழ்த்துக்கலையாக்கி சடங்கு முறையுடன் அரங்கேற்றும் முனைப்பு என்பது மறந்த நிலையில் இக்கூத்தின் பயில் நிலை குறித்த தவறான முன்வைப்புகளும் காணப்படுகின்றன. அன்று கட்டி அன்றே அறுத்தல் என்ற பிரயோகம் இவ்விடயத்திற்கு தக்க சான்றாகும். ஆனால் உண்மை நிலை அதுவல்ல என்று புரிதல் உணரப்படாமையும் கவலைக்குரியதாகும். மதன் ரதி திருமண அரங்கும் திருமணத்திற்கு பங்கெடுத்து வாழ்த்துவதற்கு வருகை தந்துள்ள தேவர் சபையினருக்கும் அமைக்கப்பட்டுள்ள அரங்கமைப்பும் ஆற்றுகையும் சிறப்பானது. கதை அம்சத்தோடு நகருகின்ற வகையில் குறிப்பிடப்படும் பாடல்களில் உள்ளடக்கங்கள் கவனத்திற்குரியனவாகும். அவ்வாறே அதனை பிரயோகத்தில் ஆற்றுகை செய்கின்ற போது இடைச்செருகல்களும் விடுபடுதல்களும் தவிர்க்க முடியாது இடம்பெறுகின்றன. மதன் ரதி திருமண நிகழ்வை காமன் மாஸ்டர் அல்லது ஆலய பூசகர்கள் நிகழ்த்தி வைக்கும் மரபே பிரயோகத்தில் இருந்து வருகிறது. இக்கூத்து நாட்டாரியல் பண்பை பிரதானமாக கொண்டு வளர்ந்த கலை. மாறாக அண்மை காலங்களில் பிராமணர்கள் அல்லது பிராமணர் மயம் பூணும் அர்ச்சகர்களை கொண்டு நிகழ்த்தப்படுகிறது. கதை அம்சத்தின்படி அந்தணர்கள்தான் திருமணத்தை நடத்தி வைப்பதாக சித்தரிக்கப்படுகிறது. சாதாரண மாந்தர்கள் அந்தணர் வேடமிட்டு திருமணத்தை நடத்த வேண்டிய தேவை உள்ள நிலையில் அவ்வாய்ப்புகளிலும் பிராமணர்களை பிரதானப்படுத்தும் முனைப்பு விமர்சன கண்ணோட்டத்திலேயே அணுகப்படுகிறது.
தமிழர் திருமணம் ஒன்றின் சம்பிரதாய நெறிமுறைகள் தொடர்பான அவதானம் முக்கியத்துவம் பெறுகிறது. அவற்றுள் திருமணத்தின் போது மணமகனுக்கு இடதுபுறமாக மணமகளை அமரச் செய்தல், அம்மி மிதித்தல், அரசாணி தெளித்தல், அக்கினி சாட்சி வைத்து திருமாங்கல்யம் கட்டுதல், அருந்ததி பார்த்தல், சங்கு நெளி போட்டு எடுத்தல் போன்றன அவற்றுள் சிலவாகும். அக்கிரியைகள் சகிதம் ரதி மதன் திருமணம் இனிதே நிறைவுறும். இத்திருமண நிகழ்வின் போதுதான் ஊரவர்களின் பங்கேற்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இத்திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்காக பூசைத்தட்டுடன் வருகை தருகின்றமையும் அவதானத்திற்குரியது. அவ்வாறே பூசை தட்டுகளில் மாவிளக்கும் காணப்படும். குறிப்பாக மலையகத்தில் அம்மன் திருவிழா மற்றும் அம்மன் வழிபாட்டின் போது மாத்திரமே மாவிளக்கு பிடித்தல் செயற்பாடு இடம்பெறுவது வழமையாகும். அதை தவிர காமன் கூத்து நிகழ்வில் மாத்திரம் மாவிளக்கு செய்யப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும். திருமணம், பிள்ளைப்பேறு ஆகிய காரணங்களுக்காக நேர்த்திக்கடன் வைத்தவர்கள் தங்களின் கோரிக்கை நிறைவேறியதும் இவ்வாறு பூசைகளை வழங்குவதும் அவதானத்துக்குரியதாகும். மதன் ரதி கழுத்தில் தாலி கட்டியதும் மொய் பிடித்தல் நடைமுறை காணப்படுகின்றது. இந்நிகழ்வு ஈழத்தில் இன்றும் காணப்படுகின்றது. இன்னார் இவ்வளவு மொய் கொடுத்துள்ளார் என சபைக்கு அறிவித்து அதனை வரவு வைக்கும் நடைமுறை இற்றை வரை பின்பற்றப்படுகிறது. திருமணம் நிறைவுற்றதும் காமன் பொட்டலில் ஆடும் களத்திற்கு ரதியும் மதனும் அழைத்து செல்லப்படுவார்கள். அரங்கு கதையோட்டத்தின் முக்கிய அம்சங்களை நிகழ்த்தும் நிலைக்கு தயாராகும். திருமண நிகழ்வொன்றில் வாழ்த்த வந்தவர்களை உபசரிக்கும் மாண்பு முக்கியத்துவத்திற்குரியது. வாழ்த்தி பரிசளித்தவர்களுக்கு விருந்தளிப்பது மரபு. அவ்வகையில் இவ்விடயம் குறித்த கவனம் பயில் நிலையில் தவிர்க்கப்படுவதுண்டு. மாறாக கதையோட்டத்தில் அவ்வேற்பாடுகளை வலியுறுத்தும் பாடல் அடிகள் கவனத்தை பெறுகின்றன. அனுபவங்களின் வெளிப்பாடுகளை பாடல் கோர்வையாக்கி இக்கூத்தினூடாக வலியுறுத்த வேண்டிய விடய பரப்புகள் அவதானத்தை பெறுகின்றன. வாழ்க்கை அனுபவங்களின் வெளிப்பாடுகளை உள்ளடக்கியே பாடல்கள் புனையப்பட்டுள்ளன. மனிதர்கள் பின்பற்றும் உணவு பிரயோக முறையை வெளிப்படுத்தும் பாடலொன்று பின்வருமாறு அமைகின்றது. அவரை துவரையுமே அவசந்தி பருப்புடனே 10 வகை பச்சடியும் பாங்கான கீரையுடன் 1008 குழம்புகளும் அடையுடனே தான் சமைத்து பித்து நகு நெய் குளிகை போதாதாவே தான் பார்த்து வடக பொடி போட்டு மணி சீரகம் தான் போட்டு சீரகமும் வெந்தயமும் போட்டார்கள் அப்போது என்ற பாடலடிகள் ஆரோக்கிய உணவின் அவசியத்தை வலியுறுத்தும் பணியையும் ஆற்றுகின்றமை கவனிக்கத்தக்கதாகும். மலையக மக்களிடத்தே உணவு பழக்க வழக்கங்கள் தொடர்பிலான விடயத்தையும் வலியுறுத்துவதில் இக்காமன் கூத்து கலை பெரும் பங்காற்றியுள்ளமைக்கான எடுத்துக்காட்டாகவே பாடலின் உள்ளடக்கம் அமைகின்றமை கண்கூடாகிறது.